இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியோட பாக்யலட்சுமி சீரியல்ல ஜெனி கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வர நடிகை திவ்யா கணேஷ் தற்பொழுது சன் டிவியில புதிய சீரியல்ல கமிட் ஆகியிருக்காங்க. இதன் மூலமா பாக்யலட்சுமி serial முடிவுக்கு வர இருக்கிறது உண்மைதானா அப்படின்ற சந்தேகத்தை இப்போ எழுப்பியிருக்கு. விஜய் டிவில பிரபல சீரியலான பாக்யலட்சுமி serial ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றுட்டு வருது. இந்த சீரியல்ல ஜெனி கதாபாத்திரத்துல நடிச்சு பிரபலமானவங்க நடிகை திவ்யா கணேஷ். தமிழகத்தோட ராமநாதபுரத்தை சார்ந்த இவங்க விஜேவா தான் தன்னோட வாழ்க்கையை துவங்கியிருக்காங்க. அப்பொழுதுதான் புதுமணம் அப்படின்ற சீரியலை நடிக்க இவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருந்தது. அதுக்கப்புறம் ஜீ தமிழ்ல ஒளிபரப்பான லக்ஷ்மி வந்தாச்சு அப்படின்ற serial மூலமா வில்லி அவதாரம் எடுத்திருந்தாங்க. தொடர்ந்து சுமங்கலி, கேளடி கண்மணி போன்ற சீரியல்கள்ல நடிச்சிட்டு வந்தாங்க. சன் டிவி, விஜய் டிவின்னு பிஸியா நடிச்சிட்டு வந்த அவங்களுக்கு பாக்யலட்சுமி தொடர்ல நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருந்தது. இந்த சீரியல்ல ஜெனி அப்படின்ற கதாபாத்திரத்துல திவ்யா கணேஷ் நடிச்சிட்டு வராங்க. இந்த சீரியல்ல தனி ஆளா போராடிட்டு வர பாக்யாவுக்கு அவ்வப்பொழுது கை கொடுக்கிற கேரக்டர்ல சிறப்பா நடிச்சு ரசிகர்களோட பாராட்டுக்களை பெற்றுட்டு வர திவ்யா கணேஷ் தனக்கென தனி ரசிகர்கள் பட்டாளத்தையே உருவாக்கி வச்சிருக்காங்க. மேலும் சமூக வலைதளங்கள்ல இவங்க பலர் ஃபாலோ செஞ்சுட்டு வர நிலையில இவங்க வெளியிடுற பதிவுகளும் வரவேற்பு கிடைச்சிட்டு வருது. இதனிடையே கடந்த சில வாரங்களா பாக்யலட்சுமி serial முடிவுக்கு வர இருக்கிறதா தகவல்கள் வெளிவர நிலையில தற்பொழுது திவ்யா கணேஷ் சன் டிவியோட புதிய சீரியலா விரைவில் ஒளிபரப்பாக இருக்கிற அன்னம் சீரியல்ல முக்கிய கதாபாத்திரத்துல நடிக்க கமிட் ஆகியிருக்காங்க. இது தொடர்பான ப்ரோமோ இணையதளத்துல வெளியாகி இருக்கிற நிலையில அப்போ உண்மையாகவே பாக்யலட்சுமி serial முடிவுக்கு வர இருக்கா அப்படின்ற கேள்விய ரசிகர்கள் மத்தியில இப்போ எழுந்திருக்கு. பாக்யலட்சுமி சீரியல்ல ஈஸ்வரி கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகை ராஜலட்சுமியும் இந்த சீரியல்ல முக்கிய கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. பாக்யலட்சுமி சீரியல்ல நடிச்சிட்டு வந்த திவ்யா கணேஷ் தற்பொழுது தன்னோட பாட்டியையும் அழைச்சிக்கிட்டு சன் டிவி சீரியலுக்கு தாவி இருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.